வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோமதியும் மயிலும் உட்காந்து பேசிட்டு இருக்க அப்போ கதிர் உள்ளர வர்றாரு. டேய் என்னடா எங்கேயோ வெளியே போறேன், சாயந்தரம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போனேன், இந்நேரத்துக்கு வந்திருக்கேன்னு கோமதி ஆச்சரியமா கேக்குறாங்க. அம்மா சும்மாதாம்மா அப்படின்னு லைட்டா அசடு வழிஞ்சிட்டு சொல்ற கதிர், ஆமா ராஜி எங்கன்னு கேக்குறாரு. யாரு ராஜியா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு கிண்டலா சொல்ற கோமதி முந்தான இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் தேடுறாங்க. எங்கடா இங்கதான் வச்சிருந்தேன் அப்படின்னு கோமதி கிண்டலா சொல்லிட்டு இருக்கவே ராஜி அங்க வர்றாங்க. என்னம்மா அப்படின்னு கதிர் கேட்டுட்டு இருக்க, ஆ ஆ புருஷன் ரெண்டு வார்த்தை கூட பேசல, அதுக்குள்ள சத்தம் கேட்டு ஓடி வந்துட்டியோ அப்படின்னு ராஜியை பார்த்து கோமதி கிண்டலா கேட்க, நான் எதை செய்யாதான் அத்தை வந்தேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ம் வருவடி வருவ அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, நீ ஏதாவது வேலையா இருக்கியான்னு ராஜியை பார்த்து கதிர் கேக்குறாரு. இல்லையேன்னு ராஜி சொல்ல, சரி அப்ப என் கூட கொஞ்சம் வாங்குறாரு அவரு. எங்கன்னு ராஜி கேட்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ வான்னு கதிர் சொல்ல, நாங்க இருக்கிறதுனால அவன் சொல்ல மாட்டேங்கிறான், நீ போ போ அப்படின்னு கோமதி சொல்ல, சரி நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு திரும்புறாங்க ராஜி. ஏ இல்ல இல்ல வேணாம் வேணாம், இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தான் இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, ம் இந்த ட்ரெஸ்லயே நீ அழகா இருக்கன்னு பட்டும் படாம சொல்றான், நீ போ போ அப்படின்னு கோமதி கிண்டலாவே சொல்ல, என்னத்த ஓவரா கிண்டல் பண்றீங்க அப்படின்னு ராஜி கேட்க மயில சிரிக்கிறாங்க. எங்கேயோ ஆசையா கூப்பிடுறான்ல, இப்பதான் ஆயிரம் கேள்வி கேப்பியா நீ, போடி கூப்பிடுறான்லங்கிறாங்க கோமதி. சரி நான் போய் போன் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ராஜு உள்ளர ஓடுறாங்க. டேய் எங்கடா கூட்டிட்டு போற, சினிமாவுக்கு தானேன்னு கோமதி கேட்க, கதிரால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல, சிரிச்சுக்கிட்டே இல்லம்மாங்கிறாரு. அப்புறம் அப்படின்னு கோமதி தோண்டி துருவ, நான் அப்புறமா சொல்றேமாங்கிறாரு கதிர். ராஜு வந்துட சரி கிளம்பலாமான்னு கதிர் கேட்க ஆன்னு தலையாட்டுறாங்க. வரோம் அத்தை வரோம் அக்கான்னு அவங்க சொல்ல, வரோம்மா வரேன்னு கதிரும் சொல்லிட்டு கிளம்புறாரு. எலியும் பூனையுமா இருந்தவங்க இப்ப எல்லா இடத்துக்கும் ஒன்னா போறாங்க, பாக்குறதுக்கே அம்புட்டு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பூனை மாதிரி முகத்தை வச்சுட்டு கோமதி சொல்ல, ஏன் அத்தை காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க அப்புறம் எதுக்கு எலியும் பூனையுமா இருக்கணும் அப்படின்னு மயிலு கேட்டுட, ஐயையோ பக்கத்துல இருக்க ஆப்பம் மறந்துட்டு நாம பாட்டுக்கு சொல்லிட்டோமேன்னு கோமதி முழிக்கிறாங்க. ஐயையோ இவன் முன்னாடி வச்சா வாயை விட்டுட்டேன், ஐயோ போச்சே அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிற கோமதி சமாளிச்சுக்கிட்டு, அது இல்லடி ரொம்ப நாள் முன்னாடி சின்ன வயசுல எலியும் பூனையுமா இருந்தாங்க, அப்புறம் ஜோடி புறா ஆயிட்டாங்க அப்படிங்கிற கோமதி இதுக்கு மேல பேச்ச வளர்த்தா போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு, ஏய் ஜூஸ் குடிச்சிட்டே குடு குடு டம்ளரை குடு, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு மயில விரட்டி விட, சொல்லவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு மயில முனைக்கிட்டே போறாங்க. ஐயையோ, இந்த வீட்டுல தெரியாதனமா ஒரு வார்த்தையை கூட விட்டுறக்கூடாது. உடனே டமால்னு அப்படியே பிடிச்சுக்கிறாங்களே. ஐயோ ஐயோன்னு கன்னத்துல கையை கொடுத்துட்டு உட்காந்துக்கிறாங்க கோமதி. மீனா ஆபீஸ்ல உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருக்கா. அவங்க கோ ஸ்டாஃப் ஒருத்தங்க மீனா சாப்பிட போலாமான்னு கேக்குறாங்க. முக்கியமான வேலை இருக்குக்கா, அதை முடிச்சே ஆகணும், நான் முடிச்சிட்டு வந்துடுறேன், நீங்க போங்கன்னு சொல்ல அந்த லேடி சரின்னு போறாங்க. அக்கா ஒரு நிமிஷம்னு மீனா கூப்பிட அவங்க திரும்பி வர்றாங்க. என்ன மீனான்னு கேட்க, அக்கா நீங்க சொன்னவர் மூலமா தான் நான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், இன்னும் லோன் ப்ராசஸ் பண்ணல போல, ரொம்ப அவசரம்க்கா, நீங்க ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசுறீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆ நான் பேசுறேன் மீனான்னு தலையாட்டுறாங்க அவங்க. தேங்க்ஸ்க்கான்னு மீனா சொல்ல, நான் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு அந்த லேடி கிளம்ப பெருமூச்சு விட்டுட்டு வேலையை கண்டினியூ பண்றாங்க மீனா. அப்ப மேடம் கூப்பிட்டீங்களான்னு ஒரு மேல் ஸ்டாஃப் வர, ஆமா உட்காருங்கிறாங்க மீனா. ஒரு ஃபைலை எடுத்து கொடுத்து இந்த ஃபைலை பாருங்கிறாங்க. வாங்கி பார்த்துட்டு என்னங்க மேடம் இதுன்னு அவர் கேட்க, பாத்தீங்களா மூணு மூணு நாளா சக்திவேல் முத்துவேல் இவங்க புராணத்தை தான் புரட்டிக்கிட்டு இருந்தேன், என்ன சார் இது இவ்வளவு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்க அவரு ஆமாங்க மேடம்ங்கிறாரு. என்ன சாதாரணமா ஆமான்னு சொல்றிய? குன்னக்குடியில எழுபது சதவீத அரசாங்க நிலத்தை அவங்க தான் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, பெரிய ஆளுங்க மேடம், பவர்ஃபுல்லான ஆளுங்க, பொலிட்டிக்கல் சப்போர்ட் வேற இருக்குங்க மேடம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் இருந்தா சட்ட விரோதமா நடந்துக்கலாமா அப்படின்னு மீனா கேட்க, நடந்துக்க கூடாதுதான், ஆனா நம்மளால எதுவும் பண்ண முடியாதுங்க மேடம்ங்கிறாரு அவரு. ஏன் முடியாது? அவங்க மாதிரி ஆளுங்க மேல நடவடிக்கை எடுக்கிற அதிகாரமும் பொறுப்பும் நமக்கு இருக்கு, நாம நினைச்சா என்ன வேணும்னாலும் பண்ணலாமே சார் அப்படின்னு மீனா சொல்ல, இல்லைங்க மேடம் அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்க எல்லா இடத்தோட டீட்டெயில்ஸும் இதுல இருக்கு, ஒரு இடம் விடக்கூடாது, எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு மீனா சொல்ல, கண்டிப்பா செஞ்சு ஆகணுமாங்க மேடம்னு அவர் கேக்குறாரு. ஆமா ஆமாங்க சார், செஞ்சுதான் ஆகணுங்கிறாங்க மீனா. ஏற்கனவே அவங்க கடையை இடிச்சதுக்கு தான் உங்களை லஞ்ச ஒழிப்பு துறையில சிக்க வைக்க பார்த்தாங்க அப்படின்னு அவர் சொல்ல, சார் அவங்க என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலையே இல்லை, நீங்க நோட்டீஸ் அனுப்புறதுக்கான வேலையை பாருங்க, அவங்களுக்கு உரிமை இல்லாத இடத்த அவங்க கிட்ட இருந்து மீட்டே ஆகணும், நீங்க கிளம்புங்கன்னு ஸ்ட்ரிக்டா மீனா சொல்லிட, ஓகேங்க மேடம் அப்படின்னு ஃபைலோட எழுந்திருக்கிறவர் thank you மேடம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. கதிர் ராஜியை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு. அங்க ஏற்கனவே கொஞ்சம் பேர் அங்கங்க நின்னுட்டு இருக்காங்க. ஏய் எங்க வந்துட்டு இருக்கோம்? வர்ற வழி பூரா கேட்டுக்கிட்டே வந்தேன், சொல்றேன் சொல்றேன்னு சொல்றியே தவிர ஒண்ணுமே சொல்லல, எங்க தான் நாம வந்திருக்கோம் அப்படின்னு ராஜு கேட்டுட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு, ஓவரா சீன் போடாம கொஞ்சம் வாயை திறந்துதான் சொல்லேன் அப்படின்னு கேட்க, அப்பவும் கையை கட்டிட்டு அமைதியா நிக்கிறாரு கதிர். ராஜு சலிச்சு போய், அப்படின்னு அங்க இங்க இருக்க போட்டோஸை பார்த்துட்டு திகைச்சு போறாங்க. என்ன பாக்குற? நீ நல்லா தான் படிக்கணும்னு நினைக்கிற, படிக்கவும் செய்யற, ஆனா அதுக்கான சூழ்நிலை தான் வீட்டுல இல்ல. ஒண்ணு நீ யார்கிட்டயாவது கதை பேச போயிடுற, இல்ல உங்ககிட்ட யாராவது கதை பேச வந்துடுறாங்க. மீதி இருக்கிற நேரத்துல வீட்டு வேலை அது இதுன்னு பாக்குற. நாலஞ்சு மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து படிச்சாதான் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆக முடியும். ஏற்கனவே எக்ஸாம் எழுதி ஃபர்ஸ்ட் வந்தவர் பேட்டிலேயே சொல்லியிருக்காரு. அதான் உன்னை இந்த கோச்சிங் கிளாஸ்ல சேர்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தேன். என்ன சில மாதிரி நிக்கிற, ஏதாச்சும் சொல்லு அப்படின்னு கதிர் கேட்க அப்படியே ஒரு மாதிரி நெகிழ்ந்து போய் பார்த்துட்டு இருக்க ராஜி, எனக்காக நீ கிளாஸ் எல்லாம் தேடினியா அப்படின்னு கேட்க, எனக்காக நீ பல ரவுண்டு டான்ஸ் ஆடி பைக் எல்லாம் ஜெயிச்சு கொடுக்கும்போது நான் உனக்காக ஒரு கோச்சிங் கிளாஸ் தேட மாட்டேனா? மூணு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்டாங்க. அண்ணன் கல்யாண போட்டோவில் இருந்து நானே அதை வெட்டி ஒட்டி அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போட்டா மட்டும் போதும், இந்த கோச்சிங் சென்டர்ல ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க. ஆனா ஏன் அப்படின்னு ராஜி தயக்கமா நிக்க, சரி வா வா ராஜி நின்னுகிட்டே இருக்க அப்படின்னு கதிரை கையை பிடிச்சி உள்ளர கூட்டிட்டு போறாரு. அங்க ஆபீஸ் ரூம்ல ஒருத்தர் உட்கார்ந்துருக்க, எக்ஸ்கியூஸ் மீ சாருங்க வாங்கங்கிறாரு. உட்காருங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் தேங்க்யூன்னு சொல்லி உட்கார்றாங்க. சார் நான் பேசியிருந்தேன் இல்லைங்க சார், இவங்க தான் என்னோட ஒய்ஃப் ராஜி அப்படின்னு கதிர் சொல்ல, அவர் ஹலோ சொல்ல ராஜியும் ஹலோ சொல்றாங்க. சார் ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டோங்க சார், அப்புறம் நீங்க கேட்ட மூணு போட்டோவும் இதுல இருக்கு அப்படின்னு கதிர் நீட்ட அதை வாங்கி பாக்குறாரு அவரு. சார் கிளாஸ் என்னைக்குங்க சார் ஆரம்பிக்குதுன்னு கதிர் கேட்க, அடுத்த வாரம் ஆரம்பிக்குது அப்படின்னு அவர் சொல்ல, ஓ கண்டிப்பா சப் இன்ஸ்பெக்டர் வேலை கிடைச்சிரும் இல்லைங்க சார் அப்படின்னு கதிர் கேட்க, நல்லா படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்னு அவர் சொல்றாரு. அதெல்லாம் சூப்பரா படிப்பாங்க சார், போலீஸ் ஆகணுங்கிறது அவங்க ரொம்ப நாள் கனவு அப்படின்னு கதிர் சொல்ல, இங்க வர்றவங்க எல்லாருமே கனவோட தான் வர்றாங்க. அவங்க கனவை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. கண்டிப்பா ஃபுல் எஃபர்ட் போட்டாங்கன்னா உங்க ஒய்ஃப் சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க. ஆ ஃபீஸ் பத்தி எல்லாம் சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு அவர் கேட்க, ராஜு திகைச்சு போய் கதிரை பார்க்க, ஆ ஃப்ரண்ட்ல சொல்லிட்டாங்க சார், பாதி காசு இப்போவும் மீதி காசு அடுத்த மாசமும் கட்ட சொன்னாங்க சார் அப்படின்னு கதிர் சொல்ல, சரி நீங்க ரிசப்ஷன்ல பணத்தை கட்டிடுங்க ஓகேவான்னு கேட்க கதிர் சரின்னு தலையாட்ட ராஜி பக்கம் திரும்பி ஆல் the பெஸ்ட்டுமாங்கிறார் அவரு. ஆ thank you சார்னு சொல்ற ராஜி கதிர் எப்படி பணத்தை கட்டுவான்னு கொஞ்சம் கவலையோட பாக்குறாங்க. ஆ நாங்க வர்றோங்க சார் வா ராஜின்னு கிளம்புறாரு கதிர். வெளியே வர்ற கதிர் கேட்டல்ல கண்டிப்பா நீ சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுவ அப்படின்னு சொல்ல, கோச்சிங்க்கு எம்பட்டு ஃபீஸ்ன்னு கேக்குறாங்க ராஜி. அதெல்லாம் உனக்கு எதுக்குன்னு கதிர் கேட்க, இப்ப சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு ராஜி கேட்க, அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போறேங்கிறாரு கதிர். சொல்றியா இல்ல நான் போய் நேர்ல கேட்கவா அப்படின்னு ராஜி மிரட்டலா கேட்க, நாற்பதாயிரம் ரூபாங்கிறாரு கதிர். ஆ நாற்பதாயிரம் ரூபாயா அப்படின்னு ராஜு அதிர்ந்து போய் கேட்க, ஆமா, ஆனா முதல்ல இருபதாயிரம் ரூபாய் தான் கட்டணுங்கிறாரு கதிர். ஏய் அம்புட்ட பணம் நம்ம கிட்ட ஏது? கிளாஸும் வேணாம் ஒன்னும் வேண்டாம், வா நாம கிளம்பி போலாங்கிறாங்க ராஜி. ஏய் நான் பணம்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல, எப்படின்னு ராஜு கேட்க, எப்படியோ பண்ணிட்டேங்கிறாரு கதிர். யார்கிட்டயாவது கடன் வாங்கினியா அப்படின்னு ராஜு கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, ஏன் கேக்குறேங்கிறாரு கதிர். அப்படி கடன் வாங்கியிருந்தா ஒழுங்கு மரியாதையா அவங்க கிட்ட திருப்பி கொடுத்துடு, நமக்கு அது வேண்டாம் அப்படின்னு ராஜு சொல்ல, என்ன ஓவரா பண்ற, நீ சொல்றதெல்லாம் எப்படி மத்தவங்க எல்லாம் கேட்டாங்களோ அதே மாதிரி மத்தவங்க யாரு என்ன சொன்னாலும் நீயும் கேட்கணுங்கிறாரு கதிர். ஷோ இது பெரிய தொகை அப்படின்னு ராஜு சொல்ல, தெரியும், இப்ப நான் உனக்கு கொடுக்குறேன்ல, மொதல் மாசம் சம்பளம் வந்தவன வட்டியோட சேர்த்து கொடுத்துருங்கிறாரு கதிர். இல்ல கதிர்னு ராஜி ஏதோ சொல்ல வர, பைக்கு வந்தது நான் வாயை மூடிக்கிட்டு வண்டியை ஓட்டினேன்ல அந்த மாதிரி தான் நீயும் கோச்சிங் கிளாஸ்ல பேசாம சேரணுங்கிறாரு கதிர். இல்ல அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கும் போதே கதிரோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு இவர் எதுக்கு இப்ப போன் பண்றாரு அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, பாண்டியன் ஒரு இடத்துல மொபைலை காதுல வச்சுட்டு நிக்கிறாரு. ஹலோன்னு சொல்ல, ஹலோ எங்கடா இருக்க கதிரு அப்படின்னு பாண்டியன் கேட்க, நான் ராஜியோட வெளியில வந்திருக்கேங்கிறாரு கதிர். என்னடா வீட்டுக்கு போக என்ன எவ்வளவு நேரம் ஆகும்னு பாண்டியன் கேட்க, ஒரு அரை மணி நேரத்துல வீட்டுக்கு போயிடுவேங்கிறாரு கதிர். சரிடா ஒன்னு பண்ணு, அந்த புள்ளைய வீட்டுல விட்டுட்டு நீ உடனே கிளம்பி கடைக்கு வா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எதுக்குன்னு கதிர் கேக்குறாரு. எதுக்கா, என்ன ஏதுன்னு சொன்னாதான் வருவீங்களோ அப்படின்னு பாண்டியன் கொஞ்சம் எகத்தாளமா கேட்க, சரி வர்றேன்னு கதிர் ஒத்துக்கிறாரு. சரி சீக்கிரம் வான்னு போனை வைக்கிறாரு பாண்டியன். யாருன்னு ராஜு கேட்க, அப்பா தான், நான் போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கதிர் திரும்ப, ஏய் இம்புட்ட பணம் கட்டி கோச்சிங்ல சேர்ந்து தான் ஆகணுமா அப்படின்னு ராஜு கேட்க, ஆமா கண்டிப்பா சேர்ந்து தான் ஆகணும், சப் இன்ஸ்பெக்டர் ஆகுறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்குற, அந்த வாக்கு காப்பாத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணு அப்படின்னு கதிர் சொல்ல, அது அப்படின்னு ராஜு தடுமாறிட்டு இருக்க, ம் அப்படின்னு கதிர் ராஜு கதிர் கதிர்னு கூப்பிட சட்டையே பண்ணாம உள்ளர ஃபீஸ் கட்ட போறாரு. கடையில பெட்டிங்ல எடுத்துட்டு வந்து செந்தில் வச்சிட்டு இருக்க, என்னப்பா செந்தில் இன்னும் மூணு டெலிவரி இருக்கான்னு சித்தப்பு கேக்குறாரு. ஆமா தாத்தா, இதை தவிர இன்னும் ரெண்டு டெலிவரி இருக்குங்கிறாரு செந்தில். இப்பவே மணி ஏழாயி போயிடுச்சே, இதை எல்லாத்தையும் இன்னைக்கே டெலிவரி பண்ணிட முடியுமா? ஒன்னோ ரெண்டோ இன்னைக்கு பண்ணிட்டு மிச்சத்தை நாளைக்கு பண்ணிட வேண்டியது தானே அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல, எல்லாரும் இன்னைக்கே இல்ல வேணும்னு கேக்குறாங்கிறாரு செந்தில். என்னப்பா இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பதினஞ்சு டெலிவரி பண்ணிருப்பல்ல அப்படின்னு சித்தப்பு கேட்க, ஆ ஆமா அதுக்கு மேலையுமே பண்ணிருப்பேன் தாத்தாங்கிறாரு செந்தில். ஏன்பா கஷ்டமா இல்லையான்னு தாத்தா கேட்க, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னப்பா இப்படி சொல்றேன்னு சிக்க கேக்குறாரு சித்தப்பு. கொஞ்ச நாள்ல கவர்மெண்ட் வேலை கிடைச்சிரும், அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்க வேணாம்ல, அப்படின்னு செந்தில் கொஞ்சம் ஜாலியா சொல்ல, ஓஹோ அப்படி, அடுத்து எதுவும் பரீட்சை எழுத போறியா அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு கேட்க, பரீட்சையெல்லாம் எழுதல ஆனா கிடைச்சிருங்கிறாரு செந்தில். அது எப்படின்னு அவர் கேட்க, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு கதிர் வர்றாரு. வாடா கதிர்னு செந்தில் சொல்ல, வாப்பா கதிரு அப்படின்னு குமாரசாமி சித்தப்புவும் சொல்றாரு. எப்படி இருக்கீங்க தாத்தான்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன்ப்பா, இப்பெல்லாம் அடிக்கு ஒரு வட்டம் கடைக்கு வர்ற, அண்ணன் கவர்மெண்ட் வேலைக்கு போனவுடனே நீ கடையை பாத்துக்கிறதுக்கா அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு கேட்க செந்தில் திடுக்குன்னு பாக்குறாரு. ஐயையோ, என்னாலெல்லாம் அப்பா கூட குப்பை கொட்ட முடியாது. ஆமா அப்பா எங்கன்னு கதிர் கேக்குறாரு. பக்கத்து கடையில தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னன்னு தெரியல, திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்னாரு, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன பேசணுமான்னு செந்தில் கேக்குறாரு. அதெல்லாம் சொல்லல, ஆனா குரல் கொஞ்சம் உருன்னு தான் இருந்துச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, என்னவா இருக்கும்னு செந்திலும் குமாரசாமி சித்தப்பாவும் யோசிக்கிறாங்க. என்ன விஷயம்னு தெரியல, சரி நான் போய் பக்கத்து கடையில பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு கதிர் திரும்ப பாண்டியன் படியேறி கடைக்குள்ள வர்றாரு. ஜிகு ஜிகுன்னு அவரோட இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு, இலை நீ டெலிவரிக்கு போகலையா, இவனுக்கிட்ட பார்த்து கதை பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு செந்தில் கிட்ட மூஞ்சி காமிக்கிறாரு. ஆ போகணும்ப்பா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, என்ன எதுக்குப்பா வர சொன்னீங்கன்னு கதிர் கேட்கிறாரு. பெரிய சாதனை ஒண்ணு பண்ணிருக்கீல்ல, அதுக்கு பாராட்டு விழா நடத்தலாம்னு அப்படின்னு நக்கலா பாண்டியன் சொல்ல, என்ன சொல்றீங்கன்னு கதிர் கேக்குறாரு. என்ன சொல்றனா இலை, என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல, வீட்டுல நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிற, அந்த புள்ள ராஜிக்கு அன்பான புருஷன் மாதிரி நடந்துக்கிற, ஏண்டா அந்த புள்ளைய போலீஸ் ஆக்க போறேன் பரீட்சை எழுத வைக்க போறேன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியே, இதெல்லாம் பொய்யா? வெளியில என்னமோ அந்த புள்ள மேல அன்பா இருக்க மாதிரி பேசிப்புட்டு உள்ளுக்குள்ள அந்த புள்ளைய போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலங்கிறாரு கதிர். ஹம் புரியாதுடா, அது எப்படி உனக்கு புரியும்? எலே, உங்க அம்மா கோமதிய கல்யாணம் பண்ணிட்டு வந்து இன்ன வரையில முப்பது வருஷம் ஆச்சு. இதுக்கு இடையில அவங்க அண்ணன்களும் நானும் பேச வேண்டிய சந்தர்ப்பம் எம்புட்டோ வந்துச்சு. உங்களுக்கு தெரியுமில்ல மாமான்னு அந்த பக்கம் திரும்ப, ஆ நல்லா தெரியுமே அப்படின்னு சித்தப்பு சொல்றாரு. அப்பெல்லாம் என்கிட்ட பேசாத முத்துவேலு இன்னைக்கு என்னை ரோட்ல பார்த்து மறிச்சு பேசுறாரு மாமா. உங்க பையன் அதான் அவன் ராஜுகிட்ட எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்றாரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நான் யாரை தொந்தரவு பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணல. அப்படியே நான் ஏதாவது பண்ணியிருந்தா அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கதிர் கொஞ்சம் கோவத்தோட கேட்க, அப்படி எப்படி அவருக்கு தெரியும்னு கேட்டீன்னா அப்ப நீ என்னமா பண்ணியிருக்க அப்படின்னு பாண்டியன் குறுக்குல பாய, ஐயோ நான் அப்படி சொல்லல அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஏன்பா ஏன் ராஜியை வேற யாராவது தொந்தரவு பண்ணாலே இவன் சண்டைக்கு போய் நிற்பான், இவன் எப்படிப்பா ராஜியை போய் தொந்தரவு பண்ணுவான் அப்படின்னு செந்தில் கேட்க, இலை அதெல்லாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது, பாவம்டா அந்த மனுஷன், அம்புட்டு பெரிய மனுஷன் ஒரு பொண்ணு வாழ்க்கையை பத்தி கவலைப்பட்டு என்கிட்ட பேசிட்டு போறாரு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க தலையும் புரியாம வாலும் புரியாம நிக்கிற கதிர் மண்டையை பிச்சுட்டு நிக்கிறாரு. இதோ பாருங்க, நான் எதுவுமே பண்ணலன்னு அவரு சொல்ல, இலை நீ ஒன்னும் பண்ணாம தான் அவங்க என்கிட்ட வந்து ஒப்பிச்சுட்டு போறாங்களாக்கும், நீ என்னமோ பண்ணிருக்கடா, அந்த புள்ளைய கண்டிப்பா கொடுமைப்படுத்தி இருக்க. இதோ பாருடா, நம்மளை நம்பி வாக்கப்பட்டு வர்ற புள்ளைய நல்லபடியா வச்சு வாழணும், அது முடியலையா கல்யாணம் பண்ணாம கம்முன்னு இருந்திருக்கணும், அதை விட்டுவிட்டு ஒரு புள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து கொடுமைப்படுத்துறது மனுஷத்தன்மையாடா அப்படின்னு குமரவேலு கொடுக்க வேண்டிய அட்வைஸ் எல்லாம் கதிருக்கு கொடுத்துட்டு இருக்காரு பாண்டியன். இல்ல நான் சொல்றதை கேளுங்கன்னு கதிர் ஏதோ சொல்ல வர, இலை வாய மூடுறா, நான் உங்ககிட்ட விளக்கமெல்லாம் கேட்கல, இலை இம்புட்டு நேரம் கத்திட்டு இருக்கிறனே, உனக்கு ஏதாவது புரியுதா இல்லையா, அதவாவது சொல்லி தொலை அப்படின்னு பாண்டியன் கேட்க, எதுக்கு வம்புன்னு நினைக்கிற கதிர் புரியுதுங்கிறாரு. இங்க பாருடா, இனிமே ராஜு விஷயத்துல யாராவது என்கிட்ட ஏதாவது சொல்ற மாதிரி நடந்துகிட்ட அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன், அந்த புள்ளைய நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, அன்பா இருக்க மாதிரி நடிக்காத, கிளம்புடா அப்படின்னு அவரே பேசி அவரே தீர்ப்பை எழுதி அதை அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிட, இவர்கிட்டலாம் என்ன பேசுறதும் வேஸ்ட்டுன்னு சொல்லி கதிர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இதோ பாருடா செந்திலு, அடுத்து ஓ மாமனார் வந்து அந்த புள்ளைய கொடுமைப்படுத்திட்டான்னு என்கிட்ட பேசுற அளவுக்கு வச்சுக்காத, சரி டெலிவரி கிளம்புங்கிறாரு பாண்டியன். செந்தில் பெட்டிங்களை தூக்கிட்டு வெளியே போக, ஏன்பா நம்ம பிள்ளைங்களை நாம தான்ப்பா நம்பணும் அப்படின்னு குமாரசாமி சித்தப்போ சொல்ல, ஐயையோ மாமா, இனிமே அந்த தப்பை மட்டும் நான் செய்யவே மாட்டேன் மாமா, இனிமேலெல்லாம் நான் யாரையும் நம்புற மாதிரி ஐடியாவே இல்லை, பூரா பொய்யுங்கிறாரு பாண்டியன். ராஜி கிச்சன்ல வந்து அடுப்புல ஏதோ செஞ்சிட்டு இருக்க உள்ளர வர்ற கதிர், என்ன நீ மட்டும் தனியா செய்யறேன்னு கேக்குறாரு. சமைக்கல, காஃபி தான் போடுறேன், உனக்கு காஃபி வேணுமான்னு ராஜி கேட்க, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், நீயும் இப்ப எதுவும் குடிக்க வேண்டாம் அப்படின்னு கதிர் சொல்ல, ஏன்னு ராஜி கேக்குறாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வான்னு கதிர் கூப்பிட, என்ன பேசணும்னு கேக்குறாங்க ராஜி. சலிச்சுக்கிற கதிர் நீ வா சொல்றேன்னு சொல்ல, என்னன்னு சொல்லுன்னு ராஜியும் கேக்குறாங்க. நீ வா ஆஃப் பண்ணிட்டு வான்னு சொல்ல, இருன்னு ஆஃப் பண்ணிட்டு திரும்புறாங்க ராஜி. கையை பிடிச்சி இழுக்காத குறையா கூட்டிட்டு போறாரு கதிர். பெட்ரூமுக்கு வந்ததும் என்ன ஆச்சுன்னு ராஜி கேட்க, எங்க அப்பா என்ன திட்டினாருங்கிறாரு கதிர். இதுதான் அந்த முக்கியமான விஷயமா, இது வழக்கமா நடக்கிறது தானே அப்படின்னு ராஜி சாதாரணமா தோலை குலுக்கிக்கிட்டு கேட்க, திட்டு வாங்குறது சாதாரணமா நடக்கிறது தான், ஆனா இப்படி ஒரு விஷயத்துக்கு சத்தியமா நான் வாழ்க்கையில திட்டு வாங்கினதே கிடையாது. ஃபோன் பண்ணி கடைக்கு வர சொல்லி திட்டுறாரு, நான் இதுவரைக்கும் எப்பவாவது உங்ககிட்ட கோவமா பேசியிருக்கேனா அப்படின்னு கதிர் கேட்க, ராஜி விளையாட்டுத்தனமா, ஆ பேசியிருக்கியே, நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல பேசியிருக்க, டியூஷன் எடுக்க போனப்ப பேசியிருக்க, ஆ அப்புறம்னு விரல் விரலா நீட்டிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் பழைய கதை, அது சமீபத்தில் ஏதாவது பேசியிருக்கேனா அப்படின்னு கதிர் கேட்க யோசிக்கிற ராஜி இல்லைங்கிறாங்க. திட்டுறது சண்டை போடுறது இப்படி ஏதாவது பண்ணியிருக்கேனா அப்படின்னு கதிர் கேட்க இல்லைன்னு தலையாட்டுறாங்க. கொடுமைப்படுத்திருக்கேனான்னு கதிர் கேட்க கொடுமையா அப்படின்னு ராஜு திகைச்சு போய் நிக்க சொல்லு பரவாயில்லன்னு கதிர் கேட்கிறாரு. இல்ல அப்படின்னு ராஜு சொல்ல அப்புறம் ஏன் எங்க அப்பா என்ன திட்டணும், அதுவும் உங்க அப்பா சொல்லி உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட பேசியிருக்காரு, என் பொண்ணை உங்க பையன் எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதை கேட்டு எங்க அப்பா என்ன திட்டுறாரு, நான் ஏதோ தினமும் உன்னை அடிச்சு சித்திரவதை பண்ற மாதிரி எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க ராஜி மனசுக்குள்ள பூரி போட சந்தோஷமா சிரிச்சிட்டு அந்த சிரிப்பை அடக்கிக்கிட்டு நிக்கிறாங்க. ஏய் நான் குழப்பமா பேசிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் கேட்டுட்டு மண்டையை பிச்சுட்டு நிக்க, இல்ல உன் குழப்பத்துக்கு காரணம் நான் தாங்கிறாங்க ராஜி. நீயா, நீ என்ன பண்ணுன்னு கதிர் அதிர்ச்சியா கேக்குறாரு. சொல்லுவேன், ஆனா நான் நீ என்ன திட்டக்கூடாது அப்படின்னு ராஜு பீடிகை போட சொல்லுங்கிறாரு கதிர் கொஞ்சம் கோவமா. திட்டுறதா இல்லையான்னு நான் அப்புறம் முடிவு பண்றேன் அப்படின்னு அவர் சொல்ல, அது நான் எங்க அப்பாவை பார்த்து பேசினேன் அப்படின்னு ராஜு சொல்ல, என்ன பேசினாங்கிறாரு கதிர். நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு சொன்னியா அப்படின்னு கதிர் அவசரமா கேட்க, ஆ அப்படிலாம் சொல்லல, ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு ராஜு சொல்ல, புரியலன்னு இடுப்புல கையை வச்சுட்டு பாக்குறாரு கதிர். குமார் அரசிய கஷ்டப்படுத்துவான்னு நீ ஃபீல் பண்ணல அப்படின்னு ராஜு கேட்க, ஆமா ஃபீல் பண்ணேன் தான் அப்படின்னு கதிர் சொல்ல, அரசிய நல்லபடியா பாத்துக்கோன்னு நான் என் அண்ணங்கிட்ட சொன்னேன், அவன் திமிரா பேசுறான், எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் நான் எங்க அப்பாவை பார்த்து பேசினேன். அரசி அந்த வீட்டுல கஷ்டப்பட்டா நான் இந்த வீட்டுல கஷ்டப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதை எங்க அப்பா நான் இங்க கஷ்டப்படுறேன்னு புரிஞ்சுக்கிட்டாரு போல இருக்கு அப்படின்னு ராஜ் ஜாலியா சொல்ல, அடி பாவி அப்படின்னு கதிர் சொல்ல, ஆனா அதுவும் நல்லதுக்கு தானே, மாமா கிட்ட போய் பேசினார்னா கண்டிப்பா குமார் கிட்டையும் பேசியிருப்பாரு, அவனை வான் கூட பண்ணியிருப்பாரு. இனிமே அரசிய கஷ்டப்படுத்தணும்னு அவன் மனசால கூட நினைச்சு பார்க்க மாட்டான். எப்படி என்னோட சாமர்த்தியம் அப்படின்னு ராஜு பெருமையா கேட்க, அப்பாடா நிம்மதியா ஃபீல் பண்ற கதிர், அரசி விஷயத்துல நீ யோசிச்சதெல்லாம் சரிதான், ஆனா சைடு கேப்ல என்ன வில்லன் ஆக்கிட்டியே, ஏதோ பழிக்கு பழி வாங்குற மாதிரி சித்தரிச்சுட்ட அப்படின்னு கதிர் சொல்ல, ம் ஒரு நல்ல விஷயத்துக்காக நீ கொஞ்ச நாள் வில்லனா இருக்கலாம், தப்பில்லைன்னு ராஜு சொல்ல, இது வரைக்கும் ஊதாரி சோம்பேறி பொறுக்கி ஏன் திமிர் பிடிச்சவன்னு கூட எங்க அப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தாரு, ஆனா இப்போ ஒய்ஃபை கொடுமைப்படுத்துறவன் நினைச்சிருப்பாரு அப்படின்னு கதிர் அடுக்கிக்கிட்டே போக, யார அப்படின்னு ராஜு கேக்குறாங்க. ஒய்ஃப அப்படின்னு கதிர் இயல்பா சொல்லிட அந்த ஒரு வார்த்தையை ரசிச்சு சந்தோஷப்பட்டு கதிரா ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.